மரண தருவாயில் சிலுவையில் இயேசு பேசிய ஐந்தாவது வார்த்தைதான் தாகமாயிருக்கிறேன். இயேசு கிறிஸ்துவுக்கு விழுந்த அடிகள் காரணமாக, பாரமான சிலுவையை சுமந்து வந்ததன் காரணமாக, கைகளின் மணிக்கட்டில் ஆணி அடித்து தொங்கவிடப்பட்ட சூழ்நிலை காரணமாக அவருக்கு சரீர பிரகாரமாக தாகம் உண்டாயிருந்து இந்த வார்த்தையை அவர் சொன்னாலும் இயேசு கிறிஸ்துவுக்குள் இன்னொரு தாகம் இருந்தது. அதுதான் இந்த மனித குலத்தின் பாவங்களை அவர் சிலுவையில் சிந்தப்படும் இரத்தத்தின் மூலம் நீக்கி நம்மை சுத்திகரிக்க வேண்டும் என்பதே. அழிந்து போகிற ஆத்துமாக்களை குறித்து மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல இருக்கிறார்களே என்று மனதுருக்கத்துடன் பார்த்தார். அவர்களுக்காகவே அவர் ஊழியமும் செய்தார். பாவக்கட்டில் இருந்தவர்களை, பிசாசின் பிடியில் இருந்தவர்களை, நோயில் இருந்தவர்களை, மரணப்படுக்கையில் இருந்தவர்களை அவர் குணமாக்கினார், ரட்சித்து விடுதலையாக்கினார். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவர்கள் ஒருவரும் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்குத்தான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தார். அதனால் இந்த மக்கள் அனைவரும் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடைய வேண்டும் என்கிற தாகம் அவருக்குள் பிறப்பிலிருந்தே இருந்தது. நமக்கு இந்த வார்த்தை ஆத்தும தாகத்தை கற்றுக் கொடுக்கிறது. நம்மை சுற்றியுள்ள மக்கள், நாம் அன்றாடம் சந்திக்கும் மக்கள் இயேசுவை அறிந்து கொள்ள வேண்டும், அவர்களும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்கிற ஆத்தும தாகம் நமக்குள் இருக்க வேண்டும் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விரும்புகிறார். இயேசு கிறிஸ்துவுக்குள் இருந்த அந்த தாகம் எப்படி அவருடைய சீஷர்களுக்குள்ளும் இருந்தது, மக்களுக்கு எப்படி சுவிசேஷ நற்செய்தியை அறிவித்தார்கள் என்பதையெல்லாம் நன்றாய் அறிந்து வைத்திருக்கிற நாமும் அதே தாகத்தோடு அதே வேகத்தோடு சுவிசேஷத்தை அறிவித்து இயேசு கிறிஸ்துவின் சீஷர்களாய் மாறுவோம். கர்த்தர் தாமே உங்களுக்கு அதற்குரிய ஞானத்தையும் பலனையும் ஆவியானவர் மூலமாக தந்து உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.